ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். ரீசெண்டாக, அதாவது நேற்று முன்தினம் ஒரு என்ஜிஓ, அதாவது நேஷனல் விமின் யூனிட்டி என்ற ஒரு என்ஜிஓ வந்து இலங்கை என்ற பெண்கள் சார்பாக ஒரு திடுக்கிடும் தகவல் ஒன்றை வெளியிடுகின்றது. அது என்னன்னு சொன்னால், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுக்கு பின்பு, அதாவது மூன்று வருடங்கள், கடந்த மூன்று வருடங்கள், இந்த இரண்டு வருடங்கள் மூன்று வருடங்கள் பெண்கள், அதாவது வீட்டு பெண்கள் ஆன்லைன் விபச்சாரத்தில், அதாவது இணையவழி விபச்சாரத்தில் ஈடுபடும் அளவு வந்து நாற்பதாயிரம் ஆட்களால சடுதியாக அதிகரிக்கப்பட்டுள்ளது என்ற ஒரு திடுக்கிடும் தகவலை அந்த என்ஜிஓ வந்து வெளியிட்டுள்ளது. அதுல அவர்கள் தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார்கள், இந்த சடுதியான அதிகரிப்பு, அதாவது இணையவழி விபச்சாரத்தில் அதுவும் குடும்ப பெண்கள் சடுதியாக தங்களை ஈடுபடுத்தி கொண்டமைக்கான காரணங்களை வந்து அதில் அவர்கள் கூறியிருந்தார்கள். இந்த வீடியோவில் நாங்கள் அந்த அதிகரிப்பிற்கான காரணம், அவர்கள் என்ன சொல்கிறார்கள், ஏன் இந்த சடுதியான அதிகரிப்பு விபச்சாரத்தில், அதாவது ஆன்லைன் விபச்சாரத்தில் ஏன் இந்த சடுதியான அதிகரிப்பு அதிகம் குடும்ப பெண்கள் என்ற காரணத்தை நாங்கள் இந்த வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு முதல் இந்த சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்கள் வீடியோக்குள்ள போவோம். முதலாவது அந்த என்ஜிஓ என்ன சொல்லியிருக்குன்னு சொன்னால், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுக்கு பின்பு இலங்கையில நாற்பதாயிரம் குடும்ப பெண்கள் இணையவழி விபச்சாரத்தில் தங்களை இணைத்து கொண்டுள்ளார்கள் என்று சொல்லி அந்த ரிப்போர்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணுது. அதுல அந்த ரிப்போர்ட், அந்த நேஷனல் விமின் யூனிட்டி என்ற ஒரு என்ஜிஓ வந்து அதன் பிரசிடென்ட் வந்து என்ன சொல்றான்னு சொன்னா, இந்த தங்களை இவர்கள், அதாவது நாற்பதனாயிரம் குடும்ப பெண்களும் தங்களை இந்த விபச்சாரத்தில், அதாவது இணையவழி விபச்சாரத்தில் இணைத்துக் கொண்டமைக்கான காரணம் என்னன்னு சொன்னா, முதலாவது ரெண்டாயிரத்தி இரு பத்தொன்பதாம் ஆண்டு ஆரம்பித்த இந்த கொரோனா வைரஸ், இதுல இருந்து நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுக்கு வரைக்குள்ள எங்களுக்கு வந்து இந்த குண்டு வெடிப்பு, அதுக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அங்கால எங்கட இது அரகலய போராட்டம், இதுகளெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய பொருளாதார சிக்கல் நெருக்கடிக்குள்ள எங்களோட நாடு உட்படுத்தப்படுகின்றது. இவ்வாறு உட்படுத்தப்பட்டு படையக்குள்ள இங்க இருந்த பெரிய பெரிய நிறுவனங்கள், கார்மெண்ட்ஸ், பெரிய ஃபேக்டரிகள், இதுகெல்லாம் என்ன செய்யணும்னு சொன்னா தங்களுடைய செயற்பாடுகளை நிறுத்தி கொள்கின்றது. இவ்வாறு நிறுத்தி கொள்கைக்க அங்கே வந்து பணிபுரிந்த பல விதமான பெண்கள் வந்து வேலை வாய்ப்பினை இழக்கிறார்கள். இவ்வாறு வேலை வாய்ப்பினை இழக்கும் பொழுது அவர்கள் என்ன செய்கிறார்கள், தங்களுடைய வாழ்வாதாரத்திற்காக கைத்தொழில் முயற்சிகளில் சிறிதளவு ஈடுபடுகிறார்கள். அதாவது கணவர் அற்ற பெண்களும் சரி, கணவர் உள்ள பெண்களும் சரி, வருமானம் காணாவிட்டால் அவர்கள் தங்கள் சுயமாக வேலையை செய்ய ஆரம்பித்து இவ்வாறான கைத்தொழில்களில் ஈடுபடும் பொழுது அதைத் தொடர்ந்து வந்த விலைவாசி அதிகரிப்பு, வாழ்க்கை செலவு அதிகரிப்பு, காரணமாக அவர்களுடைய வருமானம் வந்து போதாம உள்ளதால் அவர்கள் என்ன செய்கின்றார்கள் சொன்னால் வேறு விதமான வழிகளில், அதாவது ஸ்பா, மசாஜ் சென்டர் இப்படியான இடங்களுக்கு வந்து வேலைக்கு செல்கிறார்கள். அதாவது மைக்ரோ பினான்ஸ் இதுகளுக்காக வேலைக்கு செல்லும் பொழுது அங்கு வரும் வருமானமும் என்ன செய்யணும்னு சொன்னா அவர்களுக்கு குடும்பம் வாழ்க்கையை கொண்டு நடத்துவதற்காக போது போதுமானதாக இல்லை. அது அப்படி இருக்கும். இன்னொரு பக்கத்துல பாத்தீங்கன்னு சொன்னா இந்த மைக்ரோ பினான்ஸ் இதுல வந்து பெண்கள் ஏன் போய் செல்கிறார்கள்னு சொன்னா அங்க வந்து அவர்களுக்கு லோன் கொடுப்பார்கள் என்ற ஒரு நம்பிக்கையில வந்து என்ன செய்யணும்னு சொன்னா அங்க போய் சேரணும். அவ்வாறு சேர்ந்த பெண்கள் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா மைக்ரோ பினான்ஸ்ல சேர்ற பெண்கள் மற்ற இந்த ஸ்பா, இந்த அழகு கலை நிறுவனங்கள் அதுல போய் சேர்ற பெண்கள் வந்து அவர்களுக்கு அதிலும் பெறும் வருமானங்கள் குறைவாக உள்ளதோடு அவர்கள் பாலியல் ரீதியாகவும் சுரண்டப்படுகின்றார்கள். இவ்வாறான நிலைக்கு தள்ளப்பட்ட பெண்கள் என்ன செய்கிறார்கள்னு சொன்னா அதுல மைக்ரோ பினான்ஸ்ல போய் சேர்ந்த பெண்கள் கூடுதலாக அங்கே தங்களுக்கு லோன் கிடைக்கும், லோனை பெற்றுக்கொள்ளலாம், அதாவது கடன் கடன் வசதியை பெற்றுக்கொள்ளலாம், வங்கி கடன்களை பெற்றுக்கொள்ளலாம் என்ற நம்பிக்கையில அவர்கள் என்ன செய்கிறார்கள்னு சொன்னா அந்த மைக்ரோ பினான்ஸ் அந்த கம்பெனிகளை போய் சேர்றார்கள். அப்படி சேரும் பொழுது அவர்கள் அங்கே போய் சேர்ந்து லோன்களை பெற்று அந்த லோன்களை கட்ட முடியாமல் அவர்கள் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னா சில பெண்கள் தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டு தங்களை மாய்த்துக் கொள்கிறார்கள். அதிலும் மற்றவர்கள் கட்ட முடியாத காரணத்தால் அந்த மைக்ரோ பினான்ஸ் கம்பெனி ஊழியர்களால பாலியல் சுரண்டல்களுக்கு உள்ளாகுகிறது. இவ்வாறு இவர்கள் இந்த பாலியல் சுரண்டல் துன்புறுத்தல்களுக்கு ஈடுபட்டதன் விளைவாக அவர்கள் இறுதியாக ஒரு முடிவுக்கு வருகிறார்கள். நாங்கள் இங்கேயும் வந்து வந்தால் பாலியல் சுரண்டலுக்கு உட்படுத்தப்படுகின்றோம், ஆனால் எங்களுக்கான வருமான குறைவு, இதையே நாங்கள் ஆன்லைன் விபச்சாரத்தில் ஈடுபட்டால் எங்களுக்கு வருமானம் வந்து அதிகரிக்கும், ஆகவே நாங்கள் அது எங்களுக்கு சேஃபாகவும் இருக்கும் என்று சொல்லி அவர்கள் என்ன செய்கிறார்கள், இறுதியாக வேற வழி இல்லாமல் இந்த இணைய வழி விபச்சாரத்தில் தங்களை இணைத்துக் கொள்கிறார்கள். அந்த அறிக்கையில இன்னும் மேலும் என்ன சொல்லப்படுதுன்னு சொன்னால் வங்கிகள் மற்ற பினான்ஸ் கம்பெனிகள்ல லோன், அதாவது கடன்களை பெற்ற ஆட்கள் வந்து ரெண்டுல ரெண்டு தசம் எட்டு மில்லியன் லோன் பெற்றிருக்கிறார்கள். இலங்கையில் வந்து ரெண்டு தசம் எட்டு மில்லியன் ஆட்கள் வந்து வங்கி கடன்கள் மற்ற வேறு கடன்களை பெற்றிருக்கிறார்கள். அதிலும் ரெண்டு தசம் நாலு மில்லியன் ஆட்கள் வந்து பெண்கள். ஆகவே அவர்கள் தங்களுடைய ரெண்டாயிரம் மாதிரி இரண்டாம் ஆண்டுக்கு பிறகு வந்த இந்த பிரச்சனைகள் காரணமாக, பொருளாதார நெருக்கடி காரணமாக, குடும்ப வாழ்க்கை அதாவது வாழ்வாதாரத்திற்காக அவர்கள் லோன்களை பெற்றுள்ளார்கள். அதாவது மிக கூடுதலான பெண்கள் ரெண்டு தசம் நாலு மில்லியன் பெண்கள் வந்து லோன்களை பெற்றுள்ளார்கள். அதில் கட்ட வசதி இல்லாதவர்கள் சில பேர் தங்களை மாய்த்துக் கொள்கிறார்கள். இன்னும் சில பேர் வந்து இந்த ஆன்லைன் அதாவது இணைய வழி விபச்சாரத்தில் தங்களை ஈடுபடுத்திக் கொள்கிறார்கள். இந்த இந்த நிலைமை வந்து சடுதியாக ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு ரெண்டாம் ஆண்டுக்கு பிறகு அதிகரித்துள்ளதாக அங்கே வந்த அந்த அறிக்கை வந்து தெளிவாக குறித்து காட்டுகிறது. இப்ப அந்த நிலைமை இங்கே இந்த நிலைமை இவ்வாறு இருக்கின்ற பொழுது இதை மாற்றி அமைப்பதற்கான காரணங்கள் ஆக என்ன செய்யலாம், இதை எவ்வாறு தடுக்கலாம், இந்த பெண்களை எவ்வாறு காப்பாற்றலாம், அவர்களுடைய குடும்பங்களை எவ்வாறு காப்பாற்றலாம் என்று பார்த்தால் அவர்கள் அங்கே குறிப்பிடுகிறார்கள், இந்த அரசு, அதாவது ஏகேடி தலைமையிலான இந்த அரசு வந்து பெண்களுக்கான ஒரு வேலை திட்டத்தை, சிறப்பான வேலை திட்டத்தை உருவாக்கி அவர்களுடைய வாழ்வாதாரத்தை என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் மேம்படுத்த வேண்டும், அவர்களுக்கான காப்பீடுகளை வழங்க வேண்டும். அவ்வாறு வழங்கி இந்த பெண் சமுதாயத்தை இந்த இப்படியான ஒரு கேவலமான நிலைக்கு தள்ளப்படுவதிலிருந்து அவர்களை மீட்டெடுக்க வேண்டும் என்று சொன்னால் முதலாவது பொருளாதாரத்தை மீட்டெடுக்க வேண்டும். அவ்வாறு பொருளாதாரத்தை மீட்டெடுக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு திடமான ஒரு செயல் திட்டம் அரசாங்கத்திடம் இருக்க வேண்டும். ஆகவே என்ன செயல் திட்டத்தை இந்த அரசாங்கம் அமல்படுத்தி இவ்வாறான பெண்களை இந்த படு பாதாளத்திலிருந்து மீட்டெடுக்க போறார்கள் சொல்லி நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். ஆகவே இது எவ்வாறு இருந்தாலும் இந்த அறிக்கை வந்து இலங்கையர்களாகிய ஒவ்வொருத்தரும் வந்து கவலைப்பட வேண்டிய, வெக்கப்பட வேண்டிய ஒரு அறிக்கை. ஏனென்றால் எங்களுடைய மண்ணில் உள்ள பெண்கள், அதுவும் குடும்ப பெண்கள், வேறு வழியின்றி, அதாவது பொருளா வேறு வழிகளுக்காக இணையவழி விபச்சாரத்துக்கு போறது வேற, ஆனால் பொருளாதார நெருக்கடி காரணமாக குடும்பத்தில் உள்ளவர்களை காப்பாற்ற முடியாமல், பிள்ளைகள் வந்து பசியில் அழும் பொழுது அதை பார்த்து கொண்டிருக்க முடியாமல் தங்களுடைய அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக இவ்வாறான ஆன்லைன் இணையவழி விபச்சாரத்தில் ஈடுபடுவதை கட்டாயம் நாங்கள் அனைவரும் சேர்ந்து தடுக்க வேண்டும். ஆகவே இலங்கையர்களாக நாங்கள் இந்த அறிக்கைக்கு இந்த அறிக்கையை முன்னிட்டு வெட்கப்பட வேண்டும். ஆகவே நாங்களும் இந்த அரசாங்கமும் இணைந்து எவ்வாறு இந்த பெண்களை காப்பாற்ற வேண்டும் என்ற ஒரு திடமான ந நடவடிக்கையில் அனைவரும் இறங்க வேண்டும். ஆகவே இந்த அரசாங்கத்துடைய வினை அரசாங்கம் என்ன செய்கின்றது என்று நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.